வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வல்லக்கோட்டை எச்சி ரோட்டில் இருக்கக்கூடிய ராஜரட்டன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வேலைக்கான தகவல் மற்றும் தொலைபேசி எண்ணும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது.
இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எனி டிப்ளமோ படித்தவங்க, டிகிரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்தி நூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். பிஎஃப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐந்து ரூபா இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி ஐந்து ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. எந்தெந்த பகுதிகளுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணா காலேஜ், Oragadam, ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் சுங்குவாஞ்சத்திரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும். இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா, காலை ஏழு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நமக்கான ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, மதியம் மூணு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, நைட்டு பதினோரு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் update resume, certificate and mark sheet, Aadhaar card, bank passbook, passport size photos தேவைப்படுது என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Oragadam பகுதியில் இருக்கக்கூடிய வல்லக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க சொல்லக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.